நீங்களும் நானும் ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு அவர் என்ன இருக்கிறாராம். நிறைய நேரத்துல பேச வெட்கப்படுகிற ஒரு தலைப்பாய் சபை பார்க்கிறது என்னவென்றால், ஐஸ்வர்யம், ஆசீர்வாதம், பணம், செழிப்பு என்கிற வார்த்தையை பயன்படுத்தவே பயப்படுகிறோம். சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு எப்படி இருக்குமா? பைத்தியமா இருக்கும். ரட்சிக்கப்படுகிற நமக்கு அது என்னவா இருக்கான்? தேவ பலனா இருக்கிறது, தேவ பலனா இருக்கிறது. ஸோ சிலுவையில் நடந்த நிறைய விஷயங்கள் இந்த நாட்களில் நம்ம தியானிக்க போகிறோம். அதிலும் இந்த வருஷம் விசேஷமாக ஒரு பகுதியை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு ஆண்டவர் என்னுடைய உள்ளத்தில் வைத்ததுனால அதை குறித்து நான் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் படிப்படியாக நம்ம பேச போகிறோம். Something new is about to begin. ஒரு புதிய விஷயம், ஒரு புதிய காரியம் உங்கள் வாழ்க்கையில் துவங்க போகிறது. ஆமென். ஆண்டவர் சொல்றாரு, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் எதை செய்கிறேன்? God is always about to do a new thing. ஆண்டவர் எப்பவுமே ஒரு புதுசாக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறார். நீங்க தேவனை பழசுக்குள்ளே உட்கார வைக்காதீங்க. அவர் ஒவ்வொரு நாளும் காலைதோறும் அவருடைய கிருபைகள் எப்படி இருக்கான்? புதுசா இருக்கு. நிறைய பேர் ஆண்டவருக்கே இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம கொடுக்கறது, அது எப்படி இப்படித்தானே இருக்கணும், அப்படித்தானே இருக்கணும். இல்ல இல்ல, கர்த்தர் புதுசா செய்யணும்னு நினைக்கிறார். தேவன் செய்கிற புதிய காரியத்திற்கு யாரெல்லாம் இடம் கொடுக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில புதிய புதிய விதத்துல கர்த்தர் தன்னை வெளிப்படுத்துகிறார். ஆமென். ஒரு வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க தொடங்கலாம். ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிங்க. நீங்களும் நானும் ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு அவர் என்ன இருக்கிறாராம். நிறைய நேரத்துல பேச வெட்கப்படுகிற ஒரு தலைப்பாய் சபை பார்க்கிறது என்னவென்றால், ஐஸ்வர்யம், ஆசீர்வாதம், பணம், செழிப்பு என்கிற வார்த்தையை பயன்படுத்தவே பயப்படுகிறோம். எங்க நம்மளை டேக் பண்ணிடுவாங்களோ. இன்னைக்கு சில கிரவுண்டை நான் பிரேக் பண்ணணும்னு நினைக்கிறேன். இங்க எத்தனை பேர் சொல்றீங்க, பிரதர் சில லட்சங்கள், ஒன்று அல்லது இரண்டு லட்சங்கள் இருந்தா என் கடனெல்லாம் தீர்த்துட்டு நான் நிம்மதியா இருப்பேன். என்ன பாஸ்டர் டக்குன்னு ரெண்டு லட்சம் எங்களுக்கு பத்து லட்சம் தேவைங்கிறீங்களா? பணம் இருந்தால் இப்பொழுது இருக்கிற சில பிரச்சனைகளை என்னால் தீர்க்க முடியும்னு எத்தனை பேர் சொல்றீங்க? சூப்பர். அப்ப மற்றவங்கள்ட்ட எல்லாம் நிறைய இருந்துச்சுன்னா கொண்டு வாங்க, இவங்க பிரச்சனையெல்லாம் நம்ம தீர்த்து வைக்கலாம். சபையில எனக்கு பணம் தேவை அப்படின்னு கை தூக்குறது கூட நம்ம என்ன பண்றோம்? ஹெசிடேட் பண்றோம். But we are working for money for the whole life. முழு வாழ்க்கையும் எதற்காக தான் வேலை செய்து கொண்டிருக்கிறோம்? பணத்துக்கு. யோசிச்சு பாருங்க, உங்களுடைய வேலை, பிரயாசம், நேரம், பலன், இது எல்லாத்தையும் எதுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கிறீங்க? Just to earn money. உண்மைதானே? ஆனா நம்ம எதை பத்தி பேசக்கூடாதுங்கிறோம். கவனிங்க, நீங்க என்னோட கனெக்டடாகவே இருக்கணும், சரியா? அவங்க மனதில் இருக்கிற சில பொய்களை கர்த்தர் இந்த காலை நேரத்தில் உடைக்க போறாரு. ஓகே, பிசாசு எங்க பொய்யை விதைக்கிறானா? மனசுல விதைக்கிறான். இயேசு சொன்னார், நான் சொன்ன உபதேசத்தினால் இப்பொழுதே சுத்தமானீர்கள். Teaching will clean, wash your mind. Water wash கிடையாது, வேர்ட் வாஷ்.
பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, வார்த்தை உங்களை கழுவ போகுது இப்போ. ஆமா, God is washing your head using the word. நான் சொன்ன உபதேசத்தினால இப்பவே என்ன ஆகுறீங்க? சுத்தமாகறீங்க, சுத்தமாகறீங்க. உபதேசத்தினாலே நாம் சுத்தமாக வேண்டும். மனம் சுத்தமாகணும். மனதுல நிறைய பொய்களையும் எதிர்மறையானவைகளையும் பிசாசு பலரை பயன்படுத்தி நம்ம மனதில் போட்டிருக்கும் போது கர்த்தர் வார்த்தையை அனுப்பி குணப்படுத்துகிறார். வார்த்தையை அனுப்பி கர்த்தர் குணப்படுத்துகிறார். எந்த ஒரு ஏரியால நம்ம கஷ்டப்படுறோமோ, உதாரணத்துக்கு இப்ப ரட்சிப்புன்னு எடுத்துக்கோங்களேன், சால்வேஷன், ரட்சிக்கப்படணும் பிரதர், ஜனங்கள் ரட்சிக்கப்படணும். என்ன பண்றோம்? நிறைய நேரங்கள்ல செய்ய வேண்டியதை செய்யாமல் செய்ய வேண்டாததை செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியுமா? ரட்சிப்பிற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? இன்னைக்கு தேசம் ரட்சிக்கப்படணும். We are praying. You should not pray. பசிச்சா என்ன பண்ணுவீங்க? யாராவது பசிக்கும் போது ஜெபம் பண்ணிருக்கீங்களா? அப்ப உங்களுக்கு தெரியுது பசிச்சா என்ன பண்ணும்? There are principles in the word. இந்த வார்த்தையில சில கோட்பாடுகள் இருக்கிறது. பவுல் சொல்லுகிறார், அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பான்? பிரசங்கிக்காவிட்டால் எப்படி கேள்விப்படுவான்? கேள்விப்படாவிட்டால் எப்படி விசுவாசிப்பான்? விசுவாசிக்க விட்டால் எப்படி ரட்சிக்கப்படுவான்? அப்ப ரட்சிப்பு எங்க இருந்துங்க தொடங்குது? Salvation begins in preaching. உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள், பிரசங்கியுங்கள், அப்பொழுது அவர்கள் ரட்சிக்கப்படும். They should hear Jesus. இயேசுவை அவர்கள் கேட்க வேண்டும், விசுவாசிக்க வேண்டும், தொழுது கொள்ள வேண்டும். அப்பொழுது என்ன பண்ணுவார்கள்? ரட்சிக்கப்படுவார்கள். தேவை சந்திக்கப்படணும் பிரதர். நான் சொல்லட்டுங்களா? தேவை சந்திக்கப்படுறதுக்கு ஜெபம் பண்ணக்கூடாது. தேவை சந்திக்கப்படுறதுக்கு பொருளாதாரத்தை பத்தி கேட்கணும், அந்த வெளிப்பாடு உங்களுக்கு வரணும், அதை விசுவாசிக்கணும், அது உங்க வாழ்க்கையில் நடக்கும். பொருளாதாரத்தை பத்தி கர்த்தர் பேசுவாரு, ஒரு ஆளை அனுப்புவாரு, அவங்க வந்து உங்கள்கிட்ட பேசுவாங்க. அவங்கள்ட்ட இவர் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. நிறைய பேரு இன்னைக்கு பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறதுக்கு காரணமே பொருளாதாரத்தை பத்தி பேசுறவங்களை விமர்சிக்கிறதும் ஆசீர்வாதமா இருக்கிறத விமர்சிக்கிறதுனாலதான் நம்ம இன்னும் அந்த நிலையில இருக்கிறோம். கர்த்தர் சிலரை ஆசீர்வதிக்கும் போது நீங்க சந்தோஷப்படணும். ஓகே, கர்த்தர் சிலர் ஆசீர்வதிக்கும் போது நீங்க சந்தோஷப்பட்டா உங்க ஆசீர்வாதம் சீக்கிரம் வருதுங்கிறேன். ஆமென்.